உள்ளாட்சித் தேர்தலை நடத்தாமல் உள்ளாட்சி ஜனநாயகத்தை சீர்குலைத்துள்ள அமைச்சர் எஸ் பி வேலுமணி அறிக்கை என்ற பெயரில் வெளியிட்டுள்ள பொய்களையும் புரட்டுகளையும் யாரும் நம்ப மாட்டார்கள் என்று கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் தெரிவித்துள்ளார். சட்டமன்ற உறுப்பினரும் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருமான கார்த்திக் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஊழலில் வரலாற்று சாதனைகள் படைத்துக் கொண்டிருக்கும் அமைச்சர் எஸ் பி வேலுமணிக்கு அல்லும் பகலும் தமிழக மக்களின் தேவை அறிந்து அவர்களுக்காக பாடுபடும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் குறித்து பேச எந்த ஒரு அருகதையும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். ஊழலின் ஊற்றுக்கண்ணாக அமைச்சர் எஸ் பி வேலுமணி மிகவும் கேவலமான முறையில் பிதற்றல்களுடன் அரசியலுக்கு உண்டான அடிப்படை நாகரிகம் கூட தெரியாமல் அநாகரிகமாக ஒரு அறிக்கை வெளியிட்டு இருப்பதற்கு அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறந்த மருத்துவ வசதி செய்யப்பட்டுள்ளது என்றால் தினம் தினம் இறந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே போவது ஏன்? நோய் தொற்றின் தலைநகராக சென்னை மாறிக்கொண்டிருப்பது ஏன் என்றும் வினவியுள்ளார். கொரோனா காலத்தில் கூட தரமில்லாத பயனில்லாத பொருட்களை நியாய விலைக் கடைகள் மூலம் மக்களுக்கு கொடுப்பதுதான் சாதனையா என்றும் வினவியுள்ளார். மக்களின் வரிப்பணத்தை சுரண்டி கொள்ளையடித்து அரசு கருவூலத்தை காலி செய்து கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் என்ற ஒரே நோக்கத்துடன் அமைச்சர் எஸ் பி வேலுமணி செயல்பட்டு ஊழலும் லஞ்சமும் புரையோடி போய் உள்ளாட்சித்துறை அமைப்பில் காணுமிடம் எல்லாம் ஊழலே நிறைகின்றது என்றும் கார்த்திக் எம்எல்ஏ தெரிவித்துள்ளார். அமைச்சர் எஸ் பி மாலை செய்திகள் powered by Jenson and Nicholson Paints. Whenever you see color, think of us.